இன்றைய ரகசியத்தை தெரிந்து கொள்ள முழு வீடியோவையும் ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். வானர குலத்தின் மாவீரர்கள், பலத்தின் அடையாளங்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயர் மற்றும் வாலியார், இந்த இருவரில் யார் மிக மிக சக்தி வாய்ந்தவர் என்ற கேள்வி உங்க மனசுல இருக்கா? ராவணனையே துவம்சம் செய்த வாலியாரா, இல்லை சிவனின் அம்சமான அனுமாரா? இந்த இருவருக்கும் இடையில் நடந்த ஒரு மிரள வைக்கும் சண்டையின் ரகசியத்தை தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். இது வெறும் போரல்ல, பலத்தின் ஒரு பிரபஞ்ச பாடம். ராவணனை தோற்கடித்த வெற்றிக்குப் பிறகு வாலியார் அவர்கள் சற்று கர்வத்துடன் இருந்தார்கள். தன்னுடைய வரத்தின் மீது அவருக்கு அதீத நம்பிக்கை இருந்தது. தன் எதிரில் போரிடும் எதிரியின் பாதியளவு சக்தியை தன்னகத்தே ஈர்த்து கொள்ளும் அபூர்வமான வரம் பெற்றவர் அல்லவா வாலியார். இந்த அசுர பலத்தால் தன்னை மிஞ்சியவர் யாருமில்லை என்று அவர் நம்பினார். ஒரு நாள் அவர் காட்டின் வழியாக செல்லும்போது ஆழ்ந்த தியானத்தில் இருந்த ஸ்ரீ ஆஞ்சநேயரை அவர்கள் கண்டார்கள். தன்னுடைய பலத்தை அவருக்கு காட்ட வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாலியார் அனுமனின் தியானத்தை கலைத்தார்கள். முதலில் மிகவும் அமைதியுடன் இருந்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் வாலியாரின் சவாலை ஏற்றார்கள். அப்போது அங்கே திடீரென பிரம்மாதேவர் அவர்கள் தோன்றினார்கள். அவர்கள் வாலியாரிடம், இந்த சண்டையில் உன் வரம் வேலை செய்யும், ஆனால் நீ தாங்கும் சக்தி இருக்க வேண்டும் என்று ஒரு எச்சரிக்கையை கொடுத்தார்கள். பிறகு அனுமனிடம் திரும்பி, அனுமான், தாங்கள் தங்களின் முழு சக்தியில் பத்தில் ஒரு பங்கு, அதாவது பத்து சதவீத சக்தியை மட்டும் பயன்படுத்தினால் போதும் என்று கண்டிப்புடன் கூறினார்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயரும் பிரம்மாவின் சொல்லை சிரமேற்கொண்டு தங்களின் மொத்த பலத்தில் பத்து சதவீதம் மட்டுமே பயன்படுத்த தயாரானார்கள். வாலியார் தன்னுடைய வரத்தின்படி ஹனுமனின் பத்து சதவீத சக்தியில் பாதி, அதாவது ஐந்து சதவீதத்தை தன்னுடைய உடலுக்குள் ஈர்த்தார்கள். அடுத்த கணம் என்ன நடந்தது தெரியுமா? கண்கள் விரிய பாருங்கள். தன்னுடைய வாழ்நாளில் உணர்ந்திடாத அளவில்லாத சக்தியை திடீரென வாலியார் உணர்ந்தார்கள். நிமிடங்கள் கடக்க வாலியாரின் உடம்பிலுள்ள நரம்புகள் அனைத்தும் தாங்க முடியாமல் வெடித்து இரத்தம் வெள்ளமென பெருக்கெடுத்தது. குழப்பத்திலிருந்த வாலியாரிடம் மீண்டும் தோன்றிய பிரம்மா அவர்கள், வாலியே, உடனடியாக இவ்விடத்தை விட்டு செல்லுங்கள். உங்களால் ஐந்து சதவீத சக்தியை கூட தாங்க முடியவில்லை. ஸ்ரீ ஆஞ்சநேயர் அவர்கள் முழு சக்தியையும் வெளிப்படுத்தியிருந்தால் தங்களின் நிலை என்னவாகி இருக்கும் என்று கூறி அனுமனின் அளப்பரிய சக்தியை அவருக்கு உணர்த்தினார்கள். ஆக ராவணனை தோற்கடித்த வாலியாரே ஸ்ரீ ஆஞ்சநேயரின் ஐந்து சதவீத சக்தியை தாங்க முடியாமல் தோல்வியடைந்தார்கள். இதன் மூலம் அனுமனின் உண்மையான பலம் எத்தகையது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். தன்னுடைய வரத்தால் கர்வமடைந்த வாலியார் தன்னுடைய தவறை உணர்ந்தார்கள். அனுமன் நிகரற்ற சக்தியின் அடையாளம். இந்த பிரபஞ்ச பாடம் குறித்து உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள். அடுத்ததாக, இத்தனை பெரிய வரத்தை வாலியார் அவர்கள் எப்படி பெற்றார்கள், இந்த வரத்திற்கு பின்னால் உள்ள மர்மம் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கவிருக்கிறோம். அந்த அபூர்வ வரத்தின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காத்திருங்கள்.